குபேரருக்கு இப்படி ஒரு பிரம்மாண்டமான கோவிலை நான் பார்த்ததே இல்ல. திருப்பதி போனா எப்படி திருப்பம் வருமோ அதே மாதிரி தொழில் விருத்தியாகி பணவரவு அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு சக்தி இந்த குபேரர் கோவிலுக்கு உண்டு. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே கண்டிப்பா ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயம் நமக்கு நடக்கும். இது நான் அனுபவபூர்வமா உணர்ந்த உண்மை. வாசல்லையே இருக்கிற விநாயகரை வணங்கிட்டு உள்ள போனா குபேரரும் சிவனும் பிரம்மாண்டமா காட்சியளிப்பாங்க. குபேரர் சன்னிதானத்தை சுத்தி அகத்தியர்ல ஆரம்பிச்சு பதினெட்டு சித்தர்களோட சிலைகளும் அழகா காட்சியளிக்கும். கோவிலுக்குள்ளேயே முருகர், அம்மன், அகத்தியர்னு ஒரு பாசிட்டிவ் வைபா இருக்கும். இந்த கோயில்ல இன்னொரு சிறப்பான விஷயமும் இருக்கு. கோவில் நட திறந்ததுல இருந்து நட சாத்துற வரைக்கும் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் வெரைட்டி வெரைட்டியா. செல்வத்துக்கு எல்லாம் அதிபர் குபேரர். உங்களுக்கும் பண கஷ்டம், தொழில் விருத்தின்னு இப்படி எந்த விஷயமா இருந்தாலும் குபேரரை தரிசிச்சுட்டு வாங்க. இந்த கோயில் காஞ்சிபுரம் மெயின் பைபாஸ்லயே வருது. இங்க bike parking, car parking facility கூட இருக்கு. நீங்க இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா குபேரரோட பெருமைகளையும் உங்களோட அனுபவத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ரீசெண்டா காஞ்சிபுரம் பைபாஸ்ல இருக்க ராஜகுபேரர் கோவிலுக்கு போயிருந்தேன். குபேரருக்கு இப்படி ஒரு பிரம்மாண்டமான கோவிலை நான் பார்த்ததே இல்ல. திருப்பதி போனா எப்படி திருப்பம் வருமோ அதே மாதிரி தொழில் விருத்தியாகி பணவரவு அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு சக்தி இந்த குபேரர் கோவிலுக்கு உண்டு. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே கண்டிப்பா ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயம் நமக்கு நடக்கும். இது நான் அனுபவபூர்வமா உணர்ந்த உண்மை. வாசல்லையே இருக்கிற விநாயகரை வணங்கிட்டு உள்ள போனா குபேரரும் சிவனும் பிரம்மாண்டமா காட்சியளிப்பாங்க. குபேரர் சன்னிதானத்தை சுத்தி அகத்தியர்ல ஆரம்பிச்சு பதினெட்டு சித்தர்களோட சிலைகளும் அழகா காட்சியளிக்கும். கோவிலுக்குள்ளேயே முருகர், அம்மன், அகத்தியர்னு ஒரு பாசிட்டிவ் வைபா இருக்கும். இந்த கோயில்ல இன்னொரு சிறப்பான விஷயமும் இருக்கு. கோவில் நட திறந்ததுல இருந்து நட சாத்துற வரைக்கும் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் வெரைட்டி வெரைட்டியா. செல்வத்துக்கு எல்லாம் அதிபர் குபேரர். உங்களுக்கும் பண கஷ்டம், தொழில் விருத்தின்னு இப்படி எந்த விஷயமா இருந்தாலும் குபேரரை தரிசிச்சுட்டு வாங்க. இந்த கோயில் காஞ்சிபுரம் மெயின் பைபாஸ்லயே வருது. இங்க bike parking, car parking facility கூட இருக்கு. நீங்க இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா குபேரரோட பெருமைகளையும் உங்களோட அனுபவத்தையும் கமெண்ட்ல. ரீசெண்டா காஞ்சிபுரம் பைபாஸ்ல இருக்க ராஜகுபேரர் கோவிலுக்கு போயிருந்தேன். குபேரருக்கு இப்படி ஒரு பிரம்மாண்டமான கோவிலை நான் பார்த்ததே இல்ல. திருப்பதி போனா எப்படி திருப்பம் வருமோ அதே மாதிரி தொழில் விருத்தியாகி பணவரவு அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு சக்தி இந்த குபேரர் கோவிலுக்கு உண்டு.
இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே கண்டிப்பா ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயம் நமக்கு நடக்கும். இது நான் அனுபவபூர்வமா உணர்ந்த உண்மை. வாசல்லையே இருக்கிற விநாயகரை வணங்கிட்டு உள்ள போனா குபேரரும் சிவனும் பிரம்மாண்டமா காட்சியளிப்பாங்க. குபேரர் சன்னிதானத்தை சுத்தி அகத்தியர்ல ஆரம்பிச்சு பதினெட்டு சித்தர்களோட சிலைகளும் அழகா காட்சியளிக்கும். கோவிலுக்குள்ளேயே முருகர், அம்மன், அகத்தியர்னு ஒரு பாசிட்டிவ் வைபா இருக்கும். இந்த கோயில்ல இன்னொரு சிறப்பான விஷயமும் இருக்கு. கோவில் நட திறந்ததுல இருந்து நட சாத்துற வரைக்கும் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் வெரைட்டி வெரைட்டியா. செல்வத்துக்கு.